செஞ்சோம்? நம்ம என்ன பாவப்பட்ட மக்களா? தருமபுரியில வாழ்ற மக்கள் என்ன பாவப்பட்ட மக்களா? ஏன் நம்மளை ஒதுக்குறாங்க? எந்த அரசு வந்தாலும் நம்மள ஒதுக்குறாங்களே, அப்படி என்னையா பாவம் பண்ணுனாங்க? இந்த மண்ணுல பிறந்ததுதான் பாவமா? எங்களுக்கு என்ன வளர்ச்சி? ஏன் வளர்ச்சி கொடுக்க மாட்டீங்க? தொழில் வரல, வளர்ச்சி வரல, வாழ்வாதாரம் இல்ல, குடிநீர் இல்ல, தண்ணி கிடையாது, விவசாயம் கிடையாது. சாதாரணமா அதை செயல்படுத்தலாம் திட்டத்தை. ஆனா அமைதியா இருக்கிறார் முதலமைச்சர். என்ன அமைதி? எதுக்கு அமைதி? ஏன் ஒரு அறிவிப்பு அறிவிங்களே? பதினெட்டு லட்சம் மக்களுடைய பிரச்சனை எங்களுக்கு கொடுங்கன்னு ஒரு போராட்டம் நடக்கிறதுனா அது தருமபுரி தவிர வேற எங்க நடக்காது. அவ்வளோ மோசமான ஒரு சூழல் இங்க தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. எங்க மாவட்டத்துல ரெண்டு ஆறு ஓடுதுயா. தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய ஆறு காவிரி ஆறு எங்க மண்ணுல ஓடுது. தமிழ்நாட்டிலே நாலாவது பெரிய ஆறு தென்பெண்ணை ஆறு எங்க மண்ணுல ஓடுது. இந்த ஆத்துல போற மிச்ச நீர் தான் நாங்க கேட்கிறோம், உபரி நீர் தான் நாங்க கேட்கிறோம். அது உங்களால நிறைவேற்ற முடியலன்னா எதுக்கு நீங்க அரசாங்கத்தை நடத்துறீங்க? நாங்க என்னையா கேட்டோம்? நாங்க உங்களுடைய இலவச மிக்சி, கிரைண்டர், ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் கேட்டோமா? எங்களுக்கெல்லாம் அது வேண்டாயா. நாங்க கேட்கறது எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், எங்க விவசாயம் பண்றதுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும்னு கேட்டோம். இது உங்களால பண்ண முடியலன்னா எதுக்கு உங்களுக்கு அரசாங்கம்? அப்போ விட்டுட்டு போங்க. இந்த மாவட்டத்தில் உள்ள பதினெட்டு லட்சம் மக்கள் இந்த மாவட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோரிக்கை பதினெட்டு லட்சம் மக்களுடைய கோரிக்கை. இதுல ஒரு நபர் கூட இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. எந்த கட்சி இருந்தாலும் சரி, எந்த அமைப்பு இருந்தாலும் சரி, எல்லா மக்களும் இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டும்னு சொல்றாங்க. ஏன் இதுல திமுக காரங்க தான் அதிகமா வேணும்னு சொல்றாங்க. திமுக ஆட்சி நடக்குது. எல்லா மக்களும் இங்க இருக்கின்ற தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க. கடந்த போராட்டத்தப்போ எங்களுக்கு தண்ணி வேணான்னு ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் வந்தீங்க. எந்த தண்ணி? டாஸ்மாக் தண்ணி. இப்ப வந்திருக்கின்ற தாய்மார்கள் எங்களுக்கு தண்ணி வேணும்னு வந்திருக்கிறீங்க. என்ன தண்ணி? காவிரி தண்ணி.
இப்படி ஏதாவது ஒரு அநியாயம் எந்த நாட்டிலாவது நடக்குமாயா? இதற்கு ஒரு போராட்டம் நடத்தணுமா? ஒரு போராட்டம் கிடையாது. பத்தாண்டு காலமாக எத்தனை போராட்டம், ஆர்ப்பாட்டம், பத்து லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கையெழுத்து போட்டு அதையும் எடுத்துட்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுத்தோம். அப்பயும் இந்த திட்டம் நிறைவேறலையே. வேற என்ன செய்யணும் நீங்க எதிர்பார்க்கிறீங்க சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே. வேற நாங்க என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? ஏன்னா இந்த தருமபுரி மாவட்டத்தின் மக்கள் இனி ஏமாற போவது கிடையாது, ஏமாற மாட்டார்கள். நாங்க சொல்றதுனால இப்ப ஒரு பொறுமையா இருக்கிறாங்க. என் தம்பிங்க என் தங்கைகள்லாம் நான் சொல்றதுனால இன்னைக்கு பொறுமையா இருக்கிறாங்க. அந்த பொறுமைக்கு எல்லை இருக்கிறது. அந்த பொறுமையை சோதிக்காதீர்கள். காரணம், இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. பதினெட்டு லட்சம் மக்களுடைய பிரச்சனையாது. பக்கத்துல நாற்பது கிலோமீட்டர்ல போற தண்ணிய எது தண்ணினா மிச்ச நீர் தான் கேட்கிறோம், மிச்ச நீர் தான் கேட்கிறோம். போன வருஷம் அறுநூறு டிஎம்சி நீர் கடல்ல போச்சு காவிரியில. வருஷம் வருஷம் ஐம்பது நூறு டிஎம்சி நீர் கடல்ல போறது, அதுல மூணு டிஎம்சி தான் கேட்கிறோம். மூணு டிஎம்சி நீர் நீரேற்று மூலமாக கொண்டு வந்து தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்களை நிரப்புறது அது திட்டம். இது உங்களால நிறைவேற்ற முடியாதா? என்னதான் பிரச்சனை? சமீபத்துல சென்னையில வெள்ளம், அந்த வெள்ளத்தை போக்குறதுக்காக நாலாயிரம் கோடி நீங்க செலவு பண்ணுன்னு சொல்றீங்க. அண்ணா திமுக ஆட்சியில ஆறாயிரம் கோடி செலவு பண்ணாங்கன்னு அவங்க கணக்கு சொல்றாங்க. இன்னும் எங்களுக்கு ஆறாயிரம் கோடி வேணும்னு நீங்க இப்ப சொல்றீங்க. சென்னையில வெள்ளத்தை போக்குறதுக்கு பதினாறாயிரம் கோடி வேணும்னு சொல்றீங்க. ஆனா எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், அதுக்கு எங்களுக்கு ஒரு எட்நூறு கோடி செலவு பண்ணுங்கயா.